அதானே பார்த்தேன், பார்வதி அடிக்காம ஒரு எபிசோடு கம்ப்ளீட் ஆகுதா அப்படின்ற மாதிரி ரொம்ப ஷாக்கிங்காக இருந்தது. எனிவேஸ், ஃபோர்த் ப்ரோமோல பார்த்தீங்கன்னா பார்வதியை போட்டு துவ துவ துவன்னு துவைக்கிறாங்க. நம்ம எல்லாம் ஆல்ரெடி எக்ஸ்பெக்ட் பண்ணதான் பார்வதிக்கு இன்னைக்கு பூஜை இருக்கும் அப்படின்ற மாதிரி எல்லாருக்கும் தெரியும். ஏன்னா அவங்க பண்ண செயல்கள் அந்த மாதிரி. ஸோ அதுக்கேற்ற மாதிரி பார்த்தீங்கன்னா இருமுகம் கொண்ட நபர்கள் அப்படின்ற மாதிரி ஒரு டாஸ்க்கை வந்து vijaysethupathi கொடுக்குறாரு. எனக்கு இது ஏன் பண்ணுறாங்கன்னே புரியலங்க. ஆக்சுவலாக எதுக்குங்க டாஸ்க்கை கொடுக்குறீங்க? டேரெக்டாக பார்வதி எழுப்பி இவங்க மேலாம் உங்களுக்கு யார் யாரெல்லாம் கம்ப்ளைண்ட் இருக்கு எல்லாம் எந்திரிச்சு சொல்லுங்கன்னா சொல்ற போறானுங்க. அதை விட்டுட்டு இந்த மாதிரி ஒரு டாஸ்க்கை கொடுப்பாங்களாம், அதில் எல்லாம் பார்வதி குத்து குத்துன்னு குத்துவாங்களாம். எங்க உண்மையிலேயே சொல்கிறேன், நீங்கள் டேரெக்டாக பார்வதி அடிக்கிறதுக்கு யார் யாரெல்லாம் ரெடியாக இருக்கீங்கன்னு எழுப்புங்க, மொத்த வீடு எந்திரிக்கும். ஏன்னா அக்கா வம்பிழுத்து வச்சிருக்க இடம் அந்த மாதிரி, ஒருத்தன் பாக்கி இல்லை, எல்லாரையும் அடி அடின்னு அடிக்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சு அக்கா இன்னும் டச் பண்ணாத ஒரே ஆள் யார் சொல்லுங்க, இந்த கலையரசன் தான். ஏன்னா அவன் மட்டும் தான் இன்னும் நல்லா சொம்பு தூக்குறான். கூடவே இருந்த செவ்வாழை நம்ம திவாகரை போட்டே பொழந்திருக்காங்கன்னா யோசிச்சு பாருங்க. அதுதான் கொஞ்சம் ஒஸ்டான விஷயம். ஸோ அதனால அக்கா இன்னைக்கு அடி வாங்குறத பார்க்கறதுக்கு நிறைய பேர் ஆவலாக காத்துக்கிட்டு இருப்பீங்க. அந்த மாதிரி தான் எனக்கு நிறைய பேர் கமெண்ட்ஸ்ல மென்ஷன் பண்ணாங்க, என்ன ப்ரோ பார்வதி அடிக்கவே இல்லை, ப்ரோமோ என்ன ப்ரோமோ, எந்த ப்ரோமோலையும் பார்வதி திட்டவே இல்லையே, நீங்க ஏதோ சொன்னீங்க பார்வதிக்கு இன்னைக்கு பூஜை இருக்குன்னு, வந்துருச்சா நாலாவது ப்ரோமோல பார்வதிக்கு பூஜை வந்துருச்சா? இப்போதான் நிறைய பேருக்கு மனம் குளிரும். எனிவேஸ், இந்த ஃபோர்த் ப்ரோமோல vijaysethupathi என்ன பண்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருமுகம் கொண்ட நபர்கள், அதாவது டபுள் ஃபேஸ் இருக்கிற ஃபேஸஸ் இருக்கிற ஆளுங்க யார் யார் அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. ஸோ அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் வந்து பார்வதி வந்து சொல்றாங்க. இதில் பார்வதி இல்லாமல் இன்னும் சில பேர் இருக்காங்க, அது தனி கதை, அதுக்கு நான் அடுத்து வரேன். எனிவேஸ், பார்வதியை சொல்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து கெமி சொல்கிறாங்க. இந்த மாதிரி அவங்க வந்து கத்துறது பேசுறது இது எல்லாமே பார்த்தீங்கன்னா டபுள் ஃபேஸாக இருக்குது, அவங்களுக்கு வந்து ரெண்டு ஃபேஸ் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதில் ஒரு ஃபேஸ் வந்து இந்த மாதிரி கத்துறது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ இன்னொரு ஃபேஸ் எப்படிப்பட்டதாக இருக்கும் தெரியல. இன்னொரு ஃபேஸை பார்க்கறதுக்கு நானும் அவ்வளோதான் இருக்கேன். இன்னொரு ஃபேஸ் ஒருவேளை இதை விட அதிகமாக கத்துறதா இருக்குமோ எனக்கு புரியல. ஏன்னா ஒரு ஃபேஸை இவ்வளோ கத்துதுன்னா அப்போ இன்னொரு முகம் பயங்கரமாக இருக்கும்னு நினைக்கிறேன். எனிவேஸ், அவங்க வந்து இந்த கருத்தை சொல்கிறாங்க. ஸோ இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா விக்கல்ஸ் விக்ரம் இருக்கார்ல, அவர் எந்திரிச்சு ஒரு கருத்தை சொல்கிறாரு. இந்த மாதிரி அவங்க வந்து பார்த்தீங்கன்னா திவாகர் கிட்ட இந்த மாதிரி இந்த ரேம்ப் வாங்கல் நடக்கும் போது இல்லை அது வந்து நல்லா இருக்காது, அது வந்து பார்த்தீங்கன்னா எப்படி சொல்ல ஒரு ப்ரொஃபஷனல் லுக் இருக்காது அப்படின்ற மாதிரிலாம் அவர் மென்ஷன் பண்ணுறாரு. ஸோ அதை பார்க்கும்போது அது வந்து திவாகர் ஃபேஸை காமிக்கிறாங்க டேரெக்டாக. ஸோ அதை பார்க்கும்போது நம்மளுக்கு வந்து கஷ்டமா இருக்கு. திவாகர் எப்படி ஃபீல் பண்ணியிருப்பாரு, என்னடா இது இவ்வளோ நாள் நம்ம கூடயே சுத்திட்டு இருந்தது, நம்ம கூட நடக்கிறதுக்கு வந்து இந்த பொண்ணு வந்து தயக்கப்படுது, ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா ப்ரெசென்டபுளாக இருக்காது அப்படின்ற மாதிரி சொல்லுது. ஸோ இது எவ்வளோ தப்பான விஷயம் இந்த பொண்ணு சொல்ற இந்த வார்த்தை அப்படின்ற மாதிரி திவாகர் நான் மார்னிங் போட்ட வீடியோலே சொல்லியிருந்தேன். இதை நினைச்சு ரொம்பவே ஃபீல் பண்ணியிருக்காரு. சபரி கூட சொல்லிட்டு இருந்தாரு மார்னிங் விக்கல்ஸ் விக்ரமும் இது சபரி உட்காந்து பேசிட்டு இருக்கும்போது சபரி சொல்லிட்டு இருப்பா அப்படி இந்த மாதிரி விக்கல்ஸ் இந்த மாதிரி திவாகரை போட்டு இந்த மாதிரி சொன்னதுக்கப்புறம் அவர் ரொம்ப ஃபீல் பண்ணிட்டாரு, அழுதுட்டாரு அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருந்தாரு. எனக்கு தெரிஞ்சு திவாகருக்கு அது ரொம்ப கஷ்டமாக தான் இருந்திருக்கும். ஏன்னா யார் வேணா கை விட்டுருக்கலாம், செவ்வாழை நீ கை விட்டுருக்கலாமா அப்படின்ற மாதிரி தான் இருந்திருக்கும். ஏன்னா பார்வதி வந்து பார்த்தீங்கன்னா திவாகரை இப்போ வெறுக்க ஆரம்பிக்கிறாங்க அப்படின்றதான் உண்மை. ஸோ அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு வந்து இப்போ பயங்கரமான ஒரு ஜோடி ஒன்று கிடச்சிருக்கு. அந்த ஜோடி யார் தெரியுமா? கமருதீன். ஸோ கமருதீன் இப்போ பிடிச்சிட்டாங்க, திவாகரை கழட்டி விட்டாங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும்.
ஆனால் திவாகர் அப்படி நினைக்கலங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு சண்டையிலலாம் பார்வதி வந்து பார்த்தீங்கன்னா சாப்பிடாம அந்த கிச்சன் டேபிளில் உட்காந்து ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்கும்ல, அந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா எல்லா வீடும் அகேன்ஸ்டாக இருக்கும். ஸோ அப்போ சாப்பாடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தட்டில் போட்டு எடுத்துகிட்டு வந்து கொடுக்கறதாகட்டும், ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா இது பார்வதிக்காக திவாகர் நின்றுருக்காரு. ஆனால் திவாகருக்காக பார்வதி நின்றுருக்காங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதில் பெருசாக எதுவும் இல்லை. ஒரு சில இடத்துல கேட்டிருக்காங்க, நான் இல்லைன்னு சொல்லலை, அது சுத்தமாக அவங்க கண்டுக்காம விட்டது இல்லை. பட் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா பெருசாக அவங்களுக்கு அவருக்கோசம் ஸ்டாண்ட் பண்ணியிருக்காங்களான்னு பார்த்தீங்கன்னா இல்லை. கேட்டால் அவர் வந்து லூசுத்தனமாக பேசுவார், அவர் பேசுறதுல பாயிண்ட் இருக்காது அப்படின்ற மாதிரி பேசுவாங்க. அப்படின்னு பார்த்தா அக்கா பேசுறது எல்லாத்துலேயும் பாயிண்ட் இருக்கான்னு இது இந்த வாரம் லிஸ்ட்டு பஞ்சாயத்து வச்சாங்கல்ல, அதில் ஒரு பஞ்சாயத்தாவது வேலிடான ஒரு பஞ்சாயத்து இருக்கா? எல்லாம் பார்த்தீங்கன்னா இவங்க ஆட்டிடியூட காமிக்கிறது, திமிரை காமிக்கிறதுக்குனே ஒரு பஞ்சாயத்தை கிரியேட் பண்ணியிருப்பாங்க. எனக்கு தெரிஞ்சு பார்வதிக்கு மூளை இருக்கு, இல்லைன்னுலாம் சொல்ல முடியாது. அந்த மூளையை கரெக்டாக யூஸ் பண்ணால் உண்மையிலே சொல்கிறேன், அவங்களுக்கு ஓட்டும் இருக்குங்க. நீங்கள் என்ன வேணா நினச்சிக்கோங்க, பார்வதிக்கு இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா 4வது இடத்துல அவங்களுக்கு ஓட்டு விழுது. ஸோ அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஓட்டு அவங்களுக்கு இருக்குது, ஓட் பேங்க் இருக்குது அப்படின்னும் போது அதை கரெக்டாக யூட்டிலைஸ் பண்ணால், கரெக்டாக கேம் ப்ளே பண்ணால் உண்மையிலே சொல்கிறேன் ஒரு நல்ல பொசிஷனுக்கு போகலாம். ஆனால் அவங்க என்ன பண்ணுறாங்க, எடுக்கிற ஒரு இஷ்யூலாம் எல்லாமே சில்லறத்தனமாக சொல்லுவாங்களே, ஏ இவன் சில்லற பையன் அப்படின்னு சொல்கிற மாதிரி சின்ன சின்ன பிரச்சனையை எடுத்து அவங்க பெருசு பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். என்னை பொறுத்த வரைக்கும் இது ஓப்பனாக சொல்லணும்னு வச்சுக்கோங்களேன். vijaysethupathi இந்த கேள்வி கேட்டார்ல டபுள் ஃபேஸ் அப்படின்ற மாதிரி, அதில் வந்து ஒன்று பார்வதியை சொல்லலாம் கம்பல்சரி, ஏன்னா அவங்களுக்கு டபுள் ஃபேஸ் இருக்குது. ஒரு ஃபேஸ் தான் நம்ம எல்லாரும் பார்த்துட்டு இருக்கோம், இன்னொரு ஃபேஸ் இதோட கொடூரமாக இருக்கும்னு நினைக்கிறேன். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா சபரி, கனி இவங்கெல்லாம் அதாவது பார்வதி எப்படி ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து நெகட்டிவ் ஃபேஸே காமிக்கிறாங்களோ அதே மாதிரி கனி, சபரி இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பாசிட்டிவ் ஃபேஸே காமிக்கிறாங்க. ஏன்னா இவங்க வந்து நெகட்டிவ்னால எல்லாரும் சொல்லிடுறாங்க, பாசிட்டிவ் ஃபேஸில் இருக்கவங்கள யாருமே கண்டுக்க மாட்டாங்க. அது எப்படிங்க ஒருத்தவங்களுக்கு நெகட்டிவ் மட்டுமே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு டபுள் ஃபேஸ் இருக்குன்றாங்க. அதே கேள்வி தான், அது எப்படிங்க ஒருத்தவங்களுக்கு ஃபுல்லாக பாசிட்டிவ் மட்டுமே இருக்கும், அன்பு மட்டுமே எப்படிங்க இருக்கும் அப்படின்ற ஒரு கேள்வி வருதுல்ல. ஸோ அந்த கேள்வி தான் நான் கேட்குறேன். என்னை பொறுத்த வரைக்கும் டபுள் ஃபேஸ் இங்கே நிறைய பேருக்கு இருக்குது. ஆனால் இந்த விஷயத்தில் பார்த்தீங்கன்னா கடைசியில் என்னை வந்து லேப் எலி மாதிரி யூஸ் பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி துஷார் எந்திரிச்சு சொன்னார் பாருங்க. அப்போ தான் எனக்கு தெரிஞ்சு பார்வதி யோசிச்சிருப்பான்னு நினைக்கிறேன். புள்ள பூச்சிக்கெல்லாம் கொடுக்கு முளைக்கணும் கனவா கண்டேன். என்னென்ன கேட்டாங்க தெரியுமா பார்வதியை? அதாவது பார்வதி வந்து துஷாரை பார்த்து இந்த மாதிரி 5வது படிக்கிறியா 8வது படிக்கிறியா, ஸோ என்ன என்ன வாட்ஸ் ஒரு எஜுகேஷன், என்ன மைண்ட் செட்டில் இருக்கு நீனு, எடுப்பார் கைப்புள்ள மாதிரி யார் என்ன சொன்னாலும் கேட்டுக்கிட்டு இருக்க, உனக்குன்னு ஒரு சுயபுத்தி இல்லையா, அறிவு இல்லையா, ஞாபகம் இருக்கா அதெல்லாம்? ஸோ தலைவி பேசாத பேச்சா அது கட்டில் மேலே ஏறி ஆடினதெல்லாம் ஞாபகம் இருக்கா? எனக்கு அதெல்லாம் இப்போ நினச்சா கூட சிரிப்பாக வருதுங்க. எந்த ஒரு ஆட்டிடியூடோட உச்சத்தில் போயிட்டு உண்மையிலேயே அந்த இடத்துல துஷார் அமைதியாக இருந்தால வேற யாருமே அவ்வளோ அமைதியாக இருந்திருக்க முடியாதுன்னு தோணுது. எனக்குலாம் ஆச்சரியம், எப்பட்றா இவன் இவ்வளோ அமைதியாக இருக்கான், அப்படி ட்ரிகர் பண்ணுறாங்க, வேற லெவல் ட்ரிகர் பண்ணுறது அது. ஆனால் அவ்வளோ ட்ரிகர் பண்ணியும் அவன் பார்த்தீங்கன்னா ரொம்ப காமா, அக்கா நீங்கள் விளாடல, நீங்கள் தோத்துட்டீங்க, அதை வந்து ஒத்துக்க மாட்டீங்க, அதை விட்டுட்டு இந்த மாதிரி பழி போடுறது இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி அவன் காமா சொல்லிட்டு வரான். எனக்கு அதுவே செம ஷாக்கிங்காக இருந்தது. எப்படி இவன் இவ்வளோ ட்ரிகர், கண்ணு முன்னாடி ஒருத்தவங்க வேணும்னே ட்ரிகர் பண்ணணுன்னே பேசுகிறாங்க, டான்ஸ் ஆடி காமிக்கிறாங்க. நீங்கள் ஒழுங்கா ஆடலன்னு சொன்னால் டான்ஸ் ஆடி காமிக்கிறாங்க. ஸோ அப்படின்னும் போது கம்பல்சரி எல்லாருக்குமே காண்டாகும். ஆனால் துஷார் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ரொம்ப காமாக அதை ஹேண்டில் பண்ணிட்டு வந்தாப்புல. எனக்கு தெரிஞ்சு அப்போ சேர்த்து வச்சு எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா இப்போ இறக்கி வைக்கிறாங்க அப்படின்ற மாதிரி தான் தோணுது. ஏன்னா பார்வதி கிட்ட நார்மலாக விஜய் சேதுபதி இல்லாமல் பேச முடியுமா அப்படின்னு பார்த்தா பேச முடியாது. ஏன்னா இவங்க ஒரு வார்த்தை பேசினா அங்கே 10 வார்த்தை திருப்பி பேசுவாங்க. அதுதான் பார்வதியோட கேரக்டரு. சும்மா ஒரு தடவை மட்டும் பேச மாட்டாங்க, சுற்றி சுற்றி பேசிக்கிட்டே இருப்பாங்க. கிட்டத்தட்ட நம்ம ஆரம்பிச்சு விட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நெக்ஸ்ட் ஒரு 1 ஹவருக்கு நம்ம 1 ஹவர் சொல்ல நீங்கள் கம்மியாக தான் பார்ப்பீங்க, லைவ் பார்க்குறவங்களுக்கு தெரியும். நெக்ஸ்ட் ஒரு 1 ஹவருக்கு பார்த்தீங்கன்னா அந்த ரேடியோ ஒன்ஸ் ஆன் பண்ணிட்டா ஆஃபே ஆகாது, பேசிக்கிட்டே இருக்கும், பேசிக்கிட்டே இருக்கும். நம்மளே போயிட்டு அம்மா தாயா தயவு செஞ்சு தெரியாமல் சொல்லிட்டேன், ஏமால் தான் தப்பு, என்னை விட்டுரு அப்படின்னு சொன்னால் தான் அந்த ரேடியோ ஆஃப் ஆகும். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப கொடூரமான ஒரு ரேடியோ அந்த ரேடியோ. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா துஷார் அவர்கிட்ட அவருக்கு இருக்கும்ல காண்டு என்ன இருந்தாலும் அதை வந்து கொட்டுறாரு. அதாவது அவர் சொல்கிறதுல ஒரு பாயிண்ட் இருக்குது. துஷார் கிட்ட இப்போ பார்வதி எப்படி நடந்துக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப காமா, அதாவது தம்பி அப்படின்ற மீனிங்கில் வந்து பேசுறது வைக்கிறது எல்லாம் பார்க்கும்போது டேய் துஷார் நீ நல்ல பையன் தானே, நல்லவன் தான்டா அப்படின்ற மாதிரிலாம் பேசுகிறாங்க. எனக்கு அங்கே ஒரு கேள்வி இருக்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னா நான் துஷார் கிட்ட கேள்வி தான், இவ்வளோ நாள் என்னை நெகட்டிவாக பார்த்தேன், அப்புறம் பார்த்தா திடீர்னு இப்போ பாசிட்டிவாக என்கிட்ட தம்பி மாதிரி ரொம்ப இதுவாக நெருங்கி வந்து பேசுகிறேன். இதுக்கு முன்னாடி அதே மாதிரி தான் போட்டு அடி அடின்னு அடிச்சேன் கேப்டன் ஆனப்ப. அதுக்கப்புறம் உனக்கு ஒரு பிரச்சனைன்னு, அதாவது பார்வதி ஒரு இடத்துல பயங்கரமாக அழுது உடஞ்சிட்டு இருப்பாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா துஷார் வந்து என்னக்கா உங்களுக்கு ஏதாவது பிரச்சனையாக இருந்தால் என்கிட்ட சொல்லுங்க, என்கிட்ட பேசுங்க, நான் இருக்கேன்க்கா அப்படின்ற மாதிரிலாம் அந்த பையன் பேசியிருப்பான். என்கிட்ட எதுவாக இருந்தாலும் சொல்லுங்க அப்படின்னு சொல்லும்போது நான் நினச்சேன்ப்பா இந்த பையன் ரொம்ப நல்லவன்டா அப்படின்ற மாதிரி. ஆக்சுவலாக பார்வதியும் அதுக்கப்புறம் மனசு மாறுவாங்கன்னு நினச்சேன். 2 நாள் கழிச்சு தான் நான் சொன்னல அந்த இன்சிடென்ட்டு டான்ஸ் ஆடி காமிச்சாங்களா அது நடந்தது. ஸோ திருப்பி பார்த்தீங்கன்னா போட்டு பொழந்துட்டாங்க. அதனால தான் அவன் கேட்குறான், என்ன இந்த லேப் எலி மாதிரி யூஸ் பண்ணுறீங்களா, ஒன்று கரெக்டாக இருக்கு, என்னை வச்சு டெஸ்ட் பண்ணுறாங்க சார் அப்படின்ற மாதிரி அவன் கேட்குறதுலாம் கரெக்டான பாயிண்ட் தான். ஆனால் தலைவிக்கு இதெல்லாம் ஏறுதா என்னன்னு தான் புரியல. ஏன் தெரியுமா, இவ்வளவும் பேசும்போது அவங்க ரியாக்ஷன் பார்த்தீங்களா, அந்த கண்ணில் அப்படியே ஒரு மாதிரி மண்டையை ஆட்டுறது. எனக்கு அதெல்லாம் பார்க்கும்போது யாரா இவங்க இவ்வளோ பேர் கழுவி கழுவி ஊற்றுறாங்க, இப்படி ரியாக்ஷன் கொடுக்குறாங்க, இதெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் அழுவாங்க, அது வேறு விஷயம். அதாவது கேமரா ஆனில் இருக்க வரைக்கும் விஜய் சேதுபதி அங்கே இருக்க வரைக்கும் ஃப்ரேமில் அழக்கூடாதுன்றதுல ரொம்ப கிளியராக இருந்துட்டு நெக்ஸ்ட் கேமரா ஆஃப் ஆனதுக்கப்புறம் போய் கதறி கதறி ஆடுறது, இதுதான் தலைவியோட ஃபார்முலாவாக இருக்குது. நான் ஆல்ரெடி சொன்னல, இன்றைக்கான மார்னிங் வீடியோலேயே சொல்லியிருந்தேன் இன்னைக்கு விஜய் பார்வதி அழ போகிறாங்க அப்படின்ற மாதிரி. எனக்கு தெரிஞ்சு இதுக்கப்புறம் இந்த எபிசோட் முடிஞ்சதுக்கப்புறம் கதறி கதறி அழுவாங்க. மேபி இன்னைக்கு அழுகுறாங்களா இல்லை சண்டே எபிசோடு முடிஞ்சதுக்கப்புறம் அழுகுறாங்களான்னு தெரியல. ஏன்னா இப்போ சாட்டர்டே சண்டே எல்லாமே ஒரே நாள் தான் ஷூட் பண்ணுறது. ஸோ ரெண்டுத்தையும் முடிச்சுட்டு மொத்தமாக அழுகலாம் அப்படின்னு கூட வெயிட் பண்ணலாம். ஆனால் என்ன பொறுத்தவரைக்கும் ஒரு அழுகாச்சி காத்துக்கிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி தான் எனக்கு நம்ம தோணுது. உங்களோட கருத்தை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, விஜய் பார்வதியை இந்த மாதிரி எல்லாம் வந்து அவங்க மேலே இருக்க குறைய சொல்கிறாங்களே, இது தப்பு அப்படிலாம் சொல்லக்கூடாதுன்னு நினைக்கிறீங்களா, இல்லை சொல்றது ஒன்றும் தப்பு இல்லைன்னு நினைக்கிறீங்களா? உங்களோட கருத்தை கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்ணலாம். Bye bye.